கோவையில் இருபதாவது சர்வதேச இயந்திர மற்றும் பொறியியல் தொழில் கண்காட்சி. கோவை கொடிசியா வளாகத்தில் இருபதாவது சர்வதேச இயந்திர மற்றும் பொறியியல் தொழில் கண்காட்சி வருகின்ற ஜூன் ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. இது தொடர்பாக கண்காட்சியின் தலைவர் ராமச்சந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், கோவை கொடிசியா தொழில் கண்காட்சி வளாகத்தில் இருபதாவது சர்வதேச இயந்திர மற்றும் பொறியியல் தொழில் கண்காட்சி வருகின்ற ஜூன் ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. வெளிநாட்டிலிருந்து தைவான், சீனா, ஜெர்மன், ஜப்பான், சிங்கப்பூர் மற்றும் அமெரிக்கா மற்றும் இந்தியாவிலிருந்து மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், டெல்லி, ஹரியானா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, ஒரிசா மற்றும் தமிழ்நாட்டிலிருந்தும் தொழில் நிறுவனங்களை சார்ந்தவர்கள் இந்த கண்காட்சியில் கலந்து கொள்கிறார்கள். இந்த கண்காட்சியில் எட்நூறு கோடி வர்த்தகம் நடைபெறும். உள்நாட்டு மற்றும் சர்வதேச அளவில் இருந்து ஐம்பதாயிரம் பேர் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொழில் சார்ந்தவர்களுக்கு இந்த கண்காட்சியில் காலை பத்து மணி முதல் மதியம் மூன்று மணி வரை இந்த நேரத்தில் அரங்கில் உள்ள இயந்திரங்கள் இயக்கி விளக்கமும் வழங்கப்படும். அதேபோல் பொதுமக்கள் மதியம் மூன்று மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இந்த கண்காட்சியை பார்வையிடலாம். இந்த கண்காட்சியில் மாணவர்கள் ஜூன் பத்தாம் தேதியன்று மட்டும் மதியம் இரண்டு மணி முதல் அனுமதிக்கப்படுவார்கள். அதேபோல் பொது பார்வையாளர்கள் மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை அனுமதிக்கப்படுவார்கள். இவர்களுக்கு நுழைவு கட்டணமாக ரூபாய் நூற்றி ஐம்பது வாங்கப்படும் என்றார்.